அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. I love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை குறித்து குர்ஆனில் கூறும்போது, அந்நபி அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மூமீன்களுக்கு அவருடைய உயிரை விடவும் மிக மேலானவர்கள் என்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் மர்உ மஅமன் அஹப்ப, யார் இந்த உலகத்தில் யாரை நேசிக்கிறார்களோ அவருடன் நாளை மறுமையில் இருப்பார் என்றார்கள். யார் ஒரு நடிகனை நேசிக்கிறானோ, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அவருடன் நாளை மறுமையிலே இருப்பான். எங்கு இருப்பான் என்பதுதான் கேள்விக்குறி. ஒரு மனிதன் அரசியல்வாதியை நேசித்தால் அவருடன் நாளை மறுமையில் இருப்பான். எங்கு இருக்கிறான் என்பதுதான் கேள்விக்குறி. ஒருவன் விளையாட்டு வீரனை நேசிக்கிறான் என்று சொன்னால் அவனுடன் தான் நாளை மறுமையில் இருப்பான். எங்கு இருப்பான் என்பதுதான் கேள்விக்குறி. நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நமது உயிரை விடவும் மேலாக நேசிப்போம். அவருடன் நாளை கியாமத்து நாளில் ஒன்றாக இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.